வணக்கம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா வெட்டு காயம், தீ காயம் இந்த மாதிரியெல்லாம் ஏற்பட்டுடுச்சுன்னா ரொம்ப நாள் ஆகியும் அந்த பலருக்கு வந்துட்டு அந்த தழும்பு வந்து மறையாமல் இருக்கும். அதை வந்துட்டு ட்ரெஸ் போட்டு மறையிற இடத்துல இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் தெரியாது. ஆனால் அதுவே வந்துட்டு வெளியில் தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி காயம்பட்ட இடத்துல வந்து இருக்கிற தழும்புகளை நம்ம எப்படி வந்து இயற்கையான பொருட்களை கொண்டுட்டு சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பொதுவாக பார்த்திங்கன்னா முகத்தில் இருக்கிற இறந்த செல்களை எல்லாம் நீக்கிறதுக்கு தக்காளி சாறு வந்துட்டு ரொம்ப சிறப்பானது. அதாவது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற விட்டமின்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இதை வந்து நல்லா தழும்பு இருக்கிற இடத்துல நல்லா தடவி மசாஜ் பண்ணிகிட்டே வந்தோம்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கற்றாழை ஜெல் இருக்கு இல்லைங்களா, சோத்துக்கத்தாழையோட ஜெல்லை வந்துட்டு நம்ம தொடர்ந்து நம்ம தழும்பில் தடவிட்டே வந்தோம்னா அந்த தழும்பு மறைவதோட முகம் பளபளக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப நாள்பட்ட அழுத்தமாக இருக்கிற தழும்புகளை வந்துட்டு நம்ம டாக்டர்ஸ் இது பண்ணிவிட்டு அதுக்குன்னு கிடைக்கிற க்ரீம்கள் இல்லைன்னா ஜெல் வாங்கி பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாதாம் நல்லா பால் இல்லைன்னா வந்துட்டு தண்ணியில் பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து ரோஸ் வாட்டரோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணும்போது அந்த தழும்பு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு சாற்றில் இருக்கிற சல்ஃபர் இல்லைன்னா பொட்டாசியம் இந்த மாதிரி இது வந்துட்டு தழும்புகளை சரி செய்யுங்கிறதுனால அதோட சாற்றையும் நம்ம தொடர்ந்து அப்ளை பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீக்காயங்களால் ஏற்படுற தழும்புகளை நீக்கிறதுக்கு சிட்ரஸ் பழங்கள் வந்துட்டு நல்ல சாய்ஸ். நல்ல எலுமிச்சம்பழ சாற்று நல்லா தழும்பு உள்ள இடத்துல நல்லா தடவி ஒரு ரெண்டு நிமிடங்கள் வந்துட்டு நல்லா மசாஜ் பண்ணிகிட்டே வந்தோம்னா இதில் இருக்கிற இயற்கையாகவே இருக்கிற அமிலத்தன்மை வந்துட்டு தழும்பை மறைய செய்யறதோ செய்கிறதோட தோலை மிருதுவாகவும் பளபளப்பாகவும் ஆக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாதாம் எண்ணெய் இல்லைனா வந்துட்டு ஆலிவ் எண்ணெய் வந்துட்டு தழும்பு நீக்கிறதுக்கு உதவும். ஒரு நாளைக்கு இருமுறை நல்லா மசாஜ். இப்போ கண் ஆஃப்டர் டெலிவரி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஸ்டொமக்லாம் வந்துட்டு வரி வரியாக விழுந்திருக்கும். அந்த மாதிரி இதுக்கு நம்ம ஆலிவ் எண்ணெய், பாதாம் எண்ணெய் வந்துட்டு கன்சீவ் ஆன நாலாவது அஞ்சாவது மாதங்கள்ல இருந்தே, அதாவது பிஃபோர் டெலிவரியே நம்ம அப்ளை பண்ணிகிட்டே வந்தோம்னா டெலிவரிக்கு அப்புறமா அந்த தழும்புகள் ஃபுல்லாக நம்மளுக்கு வராமல் இருக்காது. பட் ஆனால் என்னென்னா அந்த தழும்புகளோட இது வந்துட்டு கம்மியாக இருக்கும். அப்புறம் ஒரு சில இதில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி பார்த்திங்கன்னா பால் பாலில் வந்துட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி தழும்புகள் இருக்கிற இடத்துல தடவி நல்லா மசாஜ் செஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிக்கணும்.
இது கூட வேணும்னா நம்ம எலுமிச்சை சாறும் சேர்த்து செய்யலாம். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்னா நம்மளோட பெரிய மிஸ்டேக்கே என்னென்னா, நம்ம எதையுமே ஒரு கண்டினியூவாக செய்ய மாட்டோம். ஒரு ஒன் வீக் செய்வோம், ஒரு டென் டேஸ் செய்வோம், அப்புறம் வந்துட்டு நம்ம அதை விட்டுடுவோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கண்டினியூவாக நம்ம இது பண்ணும்போது இந்த தழும்புகள் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக மறைஞ்சிரும். இன்கேஸ் அப்படி ஒரு நீங்கள் வந்து ம மாத கணக்கில் நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணியும் உங்களுக்கு வந்து தழும்புகள் மறையலை அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம வந்து மருத்துவரை அணுகி நம்ம வந்து ஆசோ ஆலோசனை கேட்டுக்கிறது ரொம்ப நல்லது. Thank you.